வணக்கம்.
MGR மற்றும் சரோஜா தேவி திரையுலகில் பிரபலமான ஜோடியாக tamil cinema வில் உருவாகி வந்தனர். 1958 முதல் 1967 வரை சூப்பர் hit படங்களை கொடுத்தனர். நாடோடி மன்னனில் தொடங்கிய இந்த ஜோடி திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, பாசம் போன்ற 26 பிளாக்பஸ்டர் படங்களை கொடுத்துள்ளனர். இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த திரைப்படங்களைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம்.
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாடோடி மன்னன் 1958ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த திரைப்படமாக உருவாகியிருந்தது. மேலும் இந்த திரைப்படத்தை நடிகர் MGR தனது சொந்த தயாரிப்பில் தயாரித்து இயக்கியிருந்தார். இந்த படத்தில் நடிகர் MGR உடன் இணைந்து PS Veerappa, Nambiar, Chakrapani என பல முக்கிய நட்சத்திரங்கள் இணைந்து நடித்திருந்தனர். மேலும் இந்த படத்தின் ஒரு சிறப்பாக பி. பானுமதி, MN Rajam மற்றும் பி. சரோஜாதேவி ஆகியோருடன் இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார். 18 லட்சம் பட்ஜெட்டில் உருவாகி இருந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தை MGR pictures பேனரில் சக்கரபாணி மற்றும் RM வீரப்பனுடன் இணைந்து தயாரித்துள்ளார். படத்தின் முதல் பாதி கருப்பு வெள்ளையிலும் அடுத்த பாதி கோவா கலரிலும் எடுக்கப்பட்டது. நாடோடி மன்னன் 22 ஆகஸ்ட் 1958 வெளியானது. நேர்மையான விமர்சனத்தையும் வரவேற்பையும் பெற்றது. இது வணிக ரீதியாக வெற்றியடைந்தது. மொத்தம் 1,10,00,000 வசூலித்தது. இதன் மூலம் ராமச்சந்திரன் நடித்த மதுரை வீரன் படத்திற்கு பிறகு 1 கோடி வசூலித்த இரண்டாவது tamil திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. இது வெள்ளி விழா படமாக மாறியது. இது ராமச்சந்திரனின் நடிப்பு மற்றும் அரசியல் வாழ்க்கை இரண்டிலும் ஒரு திருப்பு முனையாக மாறியது. அன்பே வா AVM நிறுவனம் தயாரிப்பில் AC Tirulokchandar இயக்கத்தில் 14 ஜனவரி 1966ஆம் ஆண்டு அன்பே வா திரைப்படம் வெளியாகியிருந்தது. இந்த படத்தில் நடிகர் MGR உடன் இணைந்து சரோஜாதேவி கதாநாயகியாக நடித்திருப்பார். பிரம்மாண்ட பொருட்செலவில் பொழுதுபோக்கு திரைப்படமாக உருவாகியிருந்த இந்த திரைப்படத்தின் பல காட்சிகள் சிம்லாவில் படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் 23 வாரங்களுக்கு மேலாக திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி மிகப்பெரிய வணிக ரீதியாக வெற்றி படமாக வலம் வந்தது. பணக்கார குடும்பம் MG Ramachandran, Sarojadevi இணைந்து நடித்த திரைப்படம். இப்படம் 24 ஏப்ரல் 1964 வெளியிடப்பட்டது. இப்படத்தில் நாகேஷ் 3 வேடங்களில் நடித்திருப்பார். தாத்தா, அப்பா, பேரன். இப்படம் 180 நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. இப்படம் இந்தியில் 1970 ஹம்ஜோலி என்றும், கன்னடத்தில் 1978 பலே ஹுடுகா என்றும், தெலுங்கில் 1984 இண்டி குட்டு என்றும் ரீமேக் செய்யப்பட்டது. இண்டி குட்டுவை தவிர அனைத்து பதிப்புகளும் அதே இயக்குநரான TR ராமண்ணாவால் இயக்கப்பட்டது. அரசு கட்டளை 1967ஆம் ஆண்டு வெளிவந்த வரலாற்று அதிரடி திரைப்படமாகும். இது MG சக்கரபாணியால் எழுதி இயக்கப்பட்டது. MG Ramachandran மற்றும் பி. சரோஜாதேவி நடித்தனர். இதில் ஜெயலலிதா, MN Nambiar மற்றும் S.A. Asokan ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 19 மே 1967 அன்று வெளியிடப்பட்டது. படம் 10 வாரங்கள் திரையரங்குகளில் ஓடியது. வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. பெற்றால்தான் பிள்ளையா 1966ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இது கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியது மற்றும் ஆரூர் தாஸ் எழுதியது. இப்படத்தில் MG Ramachandran, Sarojadevi, Sowcar Janaki ஆகியோர் நடித்துள்ளனர். 1921ஆம் ஆண்டு வெளியான அமெரிக்க திரைப்படமான தி கிட் அடிப்படையிலானது. இது ஒரு நாடோடி வீடற்ற பையனை கண்டுபிடித்து 5 ஆண்டு வரை தனது சொந்த மகனாக வளர்ப்பதுதான் கதை. பெற்றால்தான் பிள்ளையா 9 டிசம்பர் 1966 அன்று வெளியானது. இப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. திரைப்படங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. இப்படம் 1975ஆம் ஆண்டு மலையாளத்தில் அஷ்டமிரோகிணி என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. MS Viswanathan இசையமைக்க வாலி பாடல் வரிகளை எழுதியுள்ளார்.
பறக்கும் பாவை.
1966ஆம் ஆண்டு TR Ramanna இயக்கியது. MG Ramachandran மற்றும் சரோஜாதேவி நடித்தனர். படம் நவம்பர் 1966இல் வெளியிடப்பட்டது. சராசரியாக வசூலித்தது. 80 நாட்கள் திரையரங்குகளில் ஓடியது. கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு MS Viswanathan இசையமைத்துள்ளார். தாலி பாக்கியம் 1966ஆம் ஆண்டு KP Nagabhushanam தயாரித்து இயக்கியது. MG Ramachandran, P Sarojadevi, MN Nambiar ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் 27 ஆகஸ்ட் 1966 அன்று வெளியானது. KV Mahadevan இசையமைத்துள்ள இத்திரைப்படத்தில் வாலி பாடல்களை எழுதியுள்ளார். இப்படம் மெட்ராஸில் உள்ள லிபர்டி தியேட்டரில் 300 நாட்களுக்கு மேல் ஓடியது. MG Ramachandran ஆரம்பத்தில் MA திருமுகம் படத்தை இயக்க வேண்டும் என்று விரும்பினார். இருப்பினும் KP Nagabhushanam இயக்குவதையும் தயாரிப்பதையும் வலியுறுத்தினார். நான் ஆணையிட்டால் 1966ஆம் ஆண்டு தாபி சாணக்கியா இயக்கியது மற்றும் RM வீரப்பனால் தயாரிக்கப்பட்டது. இப்படத்தில் MG Ramachandran மற்றும் KR Vijaya நடித்துள்ளனர். 4 பிப்ரவரி 1966 அன்று வெளியிடப்பட்ட இப்படம் முதலில் 14 ஜனவரி 1966 அன்று பொங்கலின் போது வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் MGRஇன் மற்றொரு படமான அன்பே வா வெளிவருவதால் தள்ளி வைக்கப்பட்டது. ஆசை முகம் MG Ramachandran நடிப்பில் 1965ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். The man who knew too much படம் மூலம் ஈர்க்கப்பட்டு எடுத்த படம். டிசம்பர் 10 1965 அன்று வெளியானது. முதலில் எல்லாம் அறிந்த மனிதன் என்று பெயரிடப்பட்டது. ஆனால் MGRக்கு பிடிக்காததால் ஆசை முகம் என்று மாற்றப்பட்டது. வாலியின் பாடல் வரிகளுக்கு MS Subbaiah Naidu இசையமைத்துள்ளார். கலங்கரை விளக்கம் MG Ramachandran மற்றும் சரோஜாதேவி நடித்து 1965ஆம் ஆண்டு வெளியான அதிரடி த்ரில்லர் திரைப்படமாகும். இது வெர்டிகோ என்ற அமெரிக்க திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டது. இப்படம் 28 ஆகஸ்ட் 1965 அன்று வெளியானது. MS Viswanathan இசையமைத்துள்ளார். எங்க வீட்டு பிள்ளை 1965ஆம் ஆண்டு வெளியான மசாலா திரைப்படம். சக்தி TK Krishnasamy எழுதி சாணக்கியா இயக்கியுள்ளார்.
1966ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான ராமுடு பீமுடுவின் ரீமேக். இதில் MG Ramachandran மற்றும் Sarojadevi, S V. Rangarao, M N. Nambiar, Ratna மற்றும் பண்டரிபாய் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். பி. நாகிரெட்டி மற்றும் சக்கரபாணி தயாரித்தனர். 1958ஆம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் திரைப்படத்திற்கு பிறகு ராமச்சந்திரன் இரு வேடங்களில் நடித்த இரண்டாவது படம் இதுவே ஆகும். ஒளிப்பதிவை ஏ. வின்சென்ட், படத்தொகுப்பை ஜி. பி. ஜம்புலிங்கம் கையாண்டுள்ளனர். இத்திரைப்படம் வாகினி ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பு 45 நாட்களுக்கு மேல் முடுக்கப்பட்டது. எங்க வீட்டு பிள்ளை MGR பிக்சர்ஸால் 14 ஜனவரி 1965 பொங்கல் தினத்தில் வெளியிடப்பட்டது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர், திருச்சி ஆகிய இடங்களில் திரையரங்குகளில் 25 வாரங்களுக்கு மேல் ஓடி பெரும் வசூல் சாதனை படைத்தது. அதன் மூலம் வெள்ளி விழா படமாக மாறியது. சென்னை திரைப்பட ரசிகர்கள் மற்றும் பிலிம் கோயர்ஸ் அசோசியேஷன் இரண்டின் சிறந்த நடிகருக்கான விருதுகளை ராமச்சந்திரன் பெற்றார். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்து பாடல் வரிகளை வாலி மற்றும் ஆலங்குடி சோமு எழுதியுள்ளனர். தாயை காத்த தனையன் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். MA. திருமுகம் இயக்கியது மற்றும் சாண்டோ MMA Chinnappa தேவர் தயாரித்தது. இப்படத்தில் MG Ramachandran, MR Radha, P. Sarojadevi ஆகியோர் நடித்துள்ளனர். 13 ஏப்ரல் 1962 வெளிவந்தது. KV Mahadevan இசையமைத்தார். தெய்வத்தாய் 8 ஜூலை 1964ஆம் ஆண்டில் MG Ramachandran மற்றும் சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். பி. மாதவன் இயக்கிய இத்திரைப்படத்திற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்திருந்தனர். 1964 ஆண்டில் வெளியான இத்திரைப்படம் அவ்வாண்டில் சிறப்பான வரவேற்பு பெற்ற திரைப்படங்களில் ஒன்றாக அமைந்தது. தமிழில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தெலுங்கில் NT Ramarao நடிப்பில் CID என்ற பெயரில் 1965வது ஆண்டில் வெளியானது. வீரப்பன் இத்திரைப்படத்தை மலையாளத்தில் மந்திரக்கோடி என்ற பெயரில் பிரேம் நசீர் மற்றும் விஜயஸ்ரீ ஆகியோர் முக்கிய வேடங்களில் ரீமேக் செய்தனர். படகோட்டி 1964ஆம் ஆண்டு டி. பிரகாஷ் ராவ் இயக்கி GN Velumani தயாரித்தது. இத்திரைப்படத்தில் MG Ramachandran மற்றும் பி. சரோஜாதேவி நடித்துள்ளனர். MN Nambiar, SV Ramadoss, Nagesh, Manorama மற்றும் ஜெயந்தி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். படகோட்டியின் திரைக்கதையை சக்தி TK Krishnasamy எழுதியுள்ளார். நன்னுவின் கதையை அடிப்படையாக கொண்டது. ஒளிப்பதிவை BL Rao கையாண்டார். Editing CP Jambulingam. கேரளாவின் ஆலப்புழா உள்ளிட்ட கடற்கரைக்கு அருகில் உள்ள இடங்களில் படத்தின் படப்பிடிப்பு முக்கியமாக நடத்தப்பட்டது. 3 நவம்பர் 1964 அன்று தீபாவளி நாளில் வெளியிடப்பட்டது. அதே நாளில் வெளியான மற்ற படங்களில் போட்டியை எதிர்கொண்ட போதிலும் படகோட்டி 100 நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இந்த படத்தில் படகோட்டி என்ற தலைப்பை தேர்வு செய்தவர் கவிஞர் வாலி. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையரால் இசையமைக்கப்பட்டு பாடல்கள் வாலி எழுதியுள்ளார். குடும்பத் தலைவன் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். MA திருமுகம் இயக்கி மற்றும் சாண்டோ சின்னப்ப தேவர் தயாரித்தது.
இப்படத்தில் MG Ramachandran, MR Radha, P Sarojadevi ஆகியோர் நடித்துள்ளனர். 15 ஆகஸ்ட் 1962 அன்று வெளிவந்து இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பெரும் வெற்றி பெற்று திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. கண்ணதாசன் பாடல் வரிகளுடன் KV Mahadevan இசையமைத்துள்ளார். என் கடமை 1964ஆம் ஆண்டு வெளிவந்த ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகும். எம் நடேசன் தயாரித்து இயக்கியது. இப்படத்தில் MG Ramachandran மற்றும் சரோஜாதேவி நடித்துள்ளனர். 13 மார்ச் 1964 வெளிவந்து பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. என் கடமை படம் நடேஷ் ஆர்ட் பிக்சர்ஸ் சார்பில் எம் நடேசன் தயாரித்து இயக்கியுள்ளார். கதை வசனம் எழுதியவர் மாரா. ஒளிப்பதிவை R Sampath, editing A Murugesan. கண்ணதாசனின் பாடல் வரிகளுடன் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தனர். நீதிக்கு பின் பாசம் 1963ஆம் ஆண்டு MA Thirumugam இயக்கி சாண்டோ MAA Chinnappa Devar தயாரித்தது. இப்படத்தில் MG Ramachandran, Sarojadevi, MR Radha ஆகியோர் நடித்துள்ளனர். 15 ஆகஸ்ட் 1963 வெளியானது. இப்படம் தெலுங்கில் தந்திரி கொடுகுலா சவால் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு KV Mahadevan இசையமைத்துள்ளார். தாயின் மடியில் 1964ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். அடுர்த்தி சுப்பாராவ் இயக்கியது. இதில் MG Ramachandran மற்றும் சரோஜாதேவி நடித்தனர். 18 டிசம்பர் 1964 அன்று வெளிவந்தது. அன்னை பிலிம்ஸ் பேனரில் KR Balan தயாரித்த இந்த படத்தை A Subbarao இயக்கியுள்ளார். RR சந்திரன் ஒளிப்பதிவு செய்ய சொர்ணம் திரைக்கதை மற்றும் வசனங்களை எழுதினார். SM Subbaiah Naidu இசையமைத்துள்ளார். பாடல் வரிகளை கண்ணதாசன் மற்றும் வாலி எழுதியுள்ளனர். இப்படம் 18 டிசம்பர் 1964 அன்று வெளியானது. ஆனால் இது வெளியான 26 நாட்களிலேயே எங்க வீட்டு பிள்ளை படமும் வெளியானதால் இப்படம் சரியாக வெற்றி பெறவில்லை. இப்படத்திற்கு SM Subbaiah Naidu இசையமைக்க பாடல் வரிகளை கண்ணதாசன், வாலி ஆகியோர் எழுதினர். பெரிய இடத்து பெண் 1963ஆம் ஆண்டு வெளியான காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இது TR Ramanna இயக்கியது. இப்படத்தில் MG Ramachandran, Sarojadevi, MR Radha, TR Rajakumari ஆகியோர் நடித்துள்ளனர். இது 10 மே 1963 வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஆனது. அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த திரைப்படம் மற்றும் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. தெலுங்கில் சபாஷ் சூரி என்றும் இந்தியில் ஜவாப் என்றும் ரீமேக் செய்யப்பட்டது. 1982ஆம் ஆண்டு கமல் நடித்து வெளிவந்த சகல கலாவல்லவன் திரைப்படம். இந்த படத்தில் மூலம் நடிகையாக அறிமுகமானார் ஜோதி லட்சுமி. கண்ணதாசனின் பாடல் வரிகளில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தனர். தர்மம் தலை காக்கும் 1963ஆம் ஆண்டு MA Thirumugam இயக்கிய மற்றும் சாண்டோ MMA Chinnappa Devar தயாரித்த த்ரில்லர் திரைப்படமாகும். இப்படத்தில் MG Ramachandran, Sarojadevi, MR Radha, SA Asokan ஆகியோர் நடித்துள்ளனர். இது 22 பிப்ரவரி 1963 வெளிவந்து திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு KV Mahadevan இசையமைத்துள்ளார். பாசம் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும்.
டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, Sarojadevi மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இப்படம் 31 ஆகஸ்ட் 1962 வெளியிடப்பட்டது மற்றும் வணிக ரீதியாக தோல்வியடைந்தது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்துள்ள இந்த பாடல் வரிகளை கண்ணதாசன் எழுதியுள்ளார். பணத்தோட்டம் 1963ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, Sarojadevi மற்றும் பலரும் நடித்திருந்தனர். ஜனவரி 11, 1963 அன்று வெளியிடப்பட்டது. பணத்தோட்டம் CN அண்ணாதுரையின் அதே பெயரில் உள்ள புத்தகத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறது. கிளைமாக்ஸ் படப்பிடிப்பை ஒரு நாள் காலை 7 மணிக்கு தொடங்கி மறுநாள் இரவு 7 மணிக்கு முடித்தனர். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்துள்ள இந்த பாடல் வரிகளை கண்ணதாசன் எழுதியுள்ளார். மாடப்புறா 1962ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். எஸ்.ஏ. சுப்புராமன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, Sarojadevi மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இத்திரைப்படம் தோல்வியடைந்தது. கே.வி. மகாதேவன் இசையமைத்துள்ளார். பின்னணி இசையை வயலின் மகாதேவன் அமைத்தார். பாடல் வரிகளை ஏ. மருதகாசி எழுதியுள்ளார். தாய் சொல்லை தட்டாதே 1961ஆம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். எம்.ஏ. திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் பி. சரோஜாதேவி ஆகியோர் நடித்துள்ளனர். M. R. Radha, S. A. Asokan, V. R. Rajagopal மற்றும் பி. கண்ணாம்பா ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். ஒரு குற்றவாளியான தனது சகோதரனை பிடிக்கும் பணியில் இருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியின் கதை. சாண்டோ சின்னப்பதேவர் தயாரித்து ஆரூர் தாஸ் எழுதியது. 1961ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி தீபாவளி அன்று வெளியான திரைப்படம். வணிக ரீதியாக 20 வாரங்கள் திரையரங்குகளில் ஓடியது. கண்ணதாசனின் பாடல் வரிகளுடன் கே.வி. மகாதேவன் இசையமைத்துள்ளார். திருடாதே பி. நீலகண்டன் இயக்கிய 1961ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். இதில் M.G. Ramachandran, Sarojadevi, M.N. Nambiar ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் 23 மார்ச் 1961 அன்று வெளியாகி 100 நாட்கள் திரையரங்குகளில் ஓடியது. இப்படம் 1956ஆம் ஆண்டு வெளியான பாக்கெட் மார் என்ற திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். ALS புரொடக்ஷன்ஸின் கீழ் பி. நீலகண்டன் மற்றும் வி. அருணாச்சலம் ஆகியோரால் இயக்கப்பட்டது. சின்ன அண்ணாமலையின் கதை மற்றும் வசனங்களை கண்ணதாசன் மற்றும் மா எழுதியது. லட்சுமணன் படத்திற்கு 2 தலைப்புகளுடன் வந்தார். திருடாதே மற்றும் நல்லதுக்கு காலமில்லை. ராமச்சந்திரனின் வற்புறுத்தலின் பேரில் சரோஜாதேவி முன்னணி நடிகையாக நடித்தார். எஸ்.எம். சுப்பையா நாயுடு இசையமைத்துள்ளார். பாடல் வரிகள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், கண்ணதாசன், கு. சா. கிருஷ்ணமூர்த்தி, கு. மா. பாலசுப்ரமணியம், எம்.கே. ஆத்மநாதன், முத்துக்கூத்தன் மற்றும் ரா. பழனிசாமி என்னருகே நீ இருந்து பாடல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தது. ALS productions தயாரித்த முந்தைய படத்திற்காக இது பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த படத்தின் நீளம் காரணமாக பயன்படுத்தப்படவில்லை. SM Subbaiah Naidu அனுமதியுடன் இந்த பாடலை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார் தயாரிப்பாளர் AL Srinivasan. இருப்பினும் தலைப்பு விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு வழங்கப்படவில்லை. நாடோடி 14 ஏப்ரல் 1966 அன்று வெளியானது. படம் 70 நாட்கள் திரையரங்கில் ஓடி சுமாரான வெற்றி பெற்றது. ஜி. பாலசுப்ரமணியத்தின் கதையிலிருந்து RK Shanmugam வசனம் எழுதியுள்ளார். வி. ராமமூர்த்தி ஒளிப்பதிவு செய்ய ஆர். தேவராஜன் படத்தொகுப்பு செய்துள்ளார். பாரதி இப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். இசையமைத்தவர் MS Viswanathan. நன்றி, வணக்கம்.